குன்றின் குரல் சிறுகதை. ஆசிரியர் சுபாஷினி அவர்கள். வேதனையே உருவாக கட்டிலின் அருகிலே உட்கார்ந்திருந்தாள் சுந்தரி. வாடி வதங்கி கிடக்கும் தன் மதலையை காண அவள் பெற்ற வயிறு குமுறியது. சுருண்டு நெற்றியில் புரளும் அழகிய கேசம் 8 நாட்களாக படுக்கையிலேயே கிடப்பதால் சடை பிடித்து இருந்தது. வண்டு போன்ற அழகிய கண்கள் சோர்ந்து செருகி கிடந்தன. தளதளக்கும் அந்த பசும்பொன் மேனி ஜொர வேகத்தால் கன்றி போயிருந்தது. கண்களில் கண்ணீர் மாலை மாலையாக வழிய குழந்தையின் கைகளை வருடியவாறு அமர்ந்திருந்தாள். குழந்தைக்கு லேசாக உடம்பு காய்ந்தன்று சுந்தரி கை வைத்தியமாக நெற்றிக்கு பற்று போட்டு கஷாயமும் கொடுத்தாள். மறுநாளும் ஜுரம் நிற்காமல் போகவே டாக்டரிடம் காண்பித்தான் சுந்தரியின் கணவன் சிவகுமார். டாக்டரும் தான் ஒரு வாரமாக வைத்தியம் செய்கிறார். உடம்பு குணமாவதற்கு பதில் அதிகமாக ஆகிக்கொண்டு இருந்தது. இன்று அவராலும் ஒன்றும் சொல்ல முடியாத நிலைக்கு வந்துவிட்டது. 24 மணி நேரம் கெடு வைத்துவிட்டு போய்விட்டார். சுந்தரியின் பெற்றோருக்கு தந்தி பறந்தது. தங்கள் வாழ்க்கையின் வாழ்விக்க வந்த செல்வம் படுத்துவிட்டது கண்டு சுந்தரியின் மனம் சொல்ல ஒன்னா வேதனையுற்றது. கண்ணன் உடம்பு தேறி எப்போதும் போல தவழ்ந்து விளையாட மாட்டானா? இதை நினைக்கவே இயலவில்லை சுந்தரிக்கு. திடீரென்று உள்ளத்திலே ஒரு மின்சார தாக்குதல் போன்ற ஒரு எண்ணம். ஒருவேளை பசுவின் சாபமாக இருக்குமோ? பயம் நெஞ்சை கவ்வ சிந்தனை பின்னோக்கி சென்றது. சுந்தரிக்கு 19வது வயதான போதே அவள் தந்தை பரசுராமன் அவளுக்கு வரன் பார்ப்பதில் முனைந்தார். பல வரன்களை பார்த்தார். அவர் இஷ்டப்படி ஒரு வரனும் இருக்கவில்லை. குணவதியான தன் பெண்ணை நல்ல வரன் ஒருவனுக்கு மணம் முடிக்க வேண்டும் என்பது அவர் எண்ணம். அவர் விரும்பிய வரனாக இருந்த சிவகுமாரை பரசுராமனுக்கு அறிமுகப்படுத்தினார் அவர் நண்பர். கை நிறைய சம்பாதிக்கும் மருமகனாக பரசுராமனுக்கும் கண் நிறைந்த கணவனாக சுந்தரிக்கும் தோன்றிய சிவகுமார் சுந்தரியின் மணவாளனானான். மணமான இளம் தம்பதிகள் சென்னையில் தனி குடித்தனம் வைத்து மிகவும் இன்பமாகவே வாழ்ந்து வந்தனர். சிவகுமார் மனைவியின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் சுந்தரி கணவனின் கருத்தை அறிந்து காரியம் செய்வதிலும் இருவரும் சந்தோஷ வாழ்க்கையையே நடத்தி வந்தனர். மணமான 3 ஆண்டுகளுக்கு பிறகே சுந்தரி கருத்தரித்தாள். அம்மா சிந்தனையை தடை செய்தது கொட்டிலிருந்து கத்திய பசுவின் குரல். சுந்தரி கருத்தரித்த போது நல்ல ஆரோக்கியத்துக்கு பசும்பால் தான் அதிகம் கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் கூறினார். ஒரு வாரத்துக்குள் ஒரு நல்ல நாட்டு பசுவை வாங்கி வந்து கொட்டில் அமைத்து கட்டிவிட்டான் சிவகுமார். இளம் துளிர் போன்ற அழகான சிவந்த மேனியும் நெற்றியிலே வளைந்து காணும் வெண்ணிற ரோமங்களுடன் கூடிய அந்த பசு இளம் பிறையுடன் கூடிய சிவந்த அந்தி வானம் போல அழகாக இருந்தது. அதற்கு காமு என்று பெயர் வைத்தனர் தம்பதிகள். அன்று மாலை மாடு கறக்க வந்த ஆதி மூலம், ஏன் சாமி கன்றுக்குட்டி இப்பவே இம்மா பெருசு இருக்குதே, மாடு கறுக்க மறந்துடுமே என்றான். சிவகுமாருக்கு இது விஷயம் ஒன்றுமே தெரியாது. பசு கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிறது. 2 வேளை கறந்து காண்பித்தனர். பாலும் கணிசமாகவும் ருசியாகவும் இருந்ததால் வாங்கிவிட்டான். ஏன் ஆதி, இது எவ்வளவு நாட்கள் கறக்கும் என்று கேட்டான் சிவகுமார். 4 மாசம் தப்பினா 5 மாசம் கறக்கும் சாமி என்றான் ஆதி மூலம். சிவகுமார் அருகிலிருந்த சுந்தரியை பார்த்து விஷமமாக சிரித்து கொண்டே, 5 மாதத்துக்கு பிறகு இந்த அம்மாவும் ஊருக்கு போவாங்க என்றான். சுந்தரி நாணத்தால் முகம் சிவக்க பொய் கோபத்துடன் கணவனை நோக்கிவிட்டு, ஐயா சும்மா சொல்லுகிறார் ஆதி என்றாள். நாட்கள் நகர்ந்தன, மாதங்கள் மறைந்தன. 2 நாட்களாக காமு இடைவிடாமல் கத்திக்கொண்டே இருந்தது. பாலும் மிகவும் குறைவாக கறந்தது. சிவகுமாருக்கும் சுந்தரிக்கும் காரணம் ஒன்றும் புரியவில்லை. காமு கத்தும் பொழுதெல்லாம் வைக்கோலை போட்டும் பிண்ணாக்கை நீரிலே கரைத்தும் வைத்தனரானால் அது ஆகாரம் எடுக்காமல் கத்திக்கொண்டே இருந்தது. மாலை ஆகி வந்தவுடன் சுந்தரி, ஆதி, காமு ஏன் எப்போதும் கத்திக்கொண்டே இருக்கிறது? வெட்டினரி டாக்டரிடம் கொண்டு போய் காண்பித்து விட்டு வருகிறாயா என்று கேட்டாள். ஆதி அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டே, அம்மா இதுக்கு டாக்டர் கிட்ட போக வேணாம், சினைக்கு கத்துகிறது என்றான். அப்புறம்தான் சிவகுமாருக்கும் சுந்தரிக்கும் சற்று மன நிம்மதி ஏற்பட்டது. சில நாட்களுக்கெல்லாம் வளைகாப்பு என்று சுந்தரியை அவள் பெற்றோர் ஊருக்கு அழைத்து சென்று விட்டனர். சுந்தரி ஊருக்கு சென்ற பின் நாட்களை ஒவ்வொன்றாக நகர்த்தி கொண்டு இருந்தான் சிவகுமார். ஆதி மூலம்தான் காமுவை கவனித்து வந்தான். சுந்தரி மாத்திரம் ஒவ்வொரு கடிதத்திலும் காமுவை பற்றி விசாரிக்க தவறுவது இல்லை. தந்தி என்றதும் பதறி வந்து வாங்கி கொண்ட சிவகுமார் தனக்கு ஒரு பேசும் பொற்சித்திரம் பிறந்து இருக்கும் நற்செய்தியை கண்டு ஆனந்த கூத்தாடினான். குழந்தை பிறந்த செய்தியை கேட்ட ஆதி மூலம், சாமி நம்ம காமு கிடாரி கன்றுதான் போடும் என்றான்.
எப்படி ஆதி உனக்கு தெரியும்? காமு சினையாகியே 3 மாதம் தானே ஆகிறது? ஆச்சரியத்துடன் கேட்டான் சிவகுமார். வீட்டிலேயும் கர்ப்பமாக இருந்து அதே வீட்டில் மாடும் சினையானா ஒன்று ஆனானால் மற்றதும் பெண்ணாகத்தான் பிறக்கும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க என்றான் ஆதி மூலம். சிவகுமாருக்கு இது மகிழ்ச்சியை அளிக்கும் செய்தியாகவே இருந்தது. அவன் எதிர்பார்ப்பதும் கிடாரி கன்றை தானே. 5 மாதம் தாயையும் சேயையும் சென்னையில் கொண்டு வந்துவிட்டனர் சுந்தரியின் பெற்றோர்கள். காமுவின் உடலில் ஏற்பட்டு இருக்கும் மாறுதல்களை கண்ட சுந்தரி தாயினும் சால பரிந்து அந்த பசுவுக்கு ஸ்ரீசைகள் செய்து வந்தாள். அடிக்கடி கொட்டிலுக்கு சென்று அதன் கழுத்தை வருடி கொடுப்பாள். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் பூஜை செய்யும்போது குழந்தை கண்ணனையும் இடுப்பிலேயே வைத்து கொண்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் இடுவாள். தாய்மை பொங்கும் கண்களுடன் காமு கண்ணனை நோக்கும் பொழுதும், கண்ணன் தன் சின்னஞ்சிறு கைகளால் அதன் நெற்றியை தொடும் பொழுதும் சுந்தரி பூரித்து போவாள். அன்று கொட்டிலிருந்து காமு அம்மா அம்மா என்று தீனமாக கத்திக் கொண்டிருந்தது. சுந்தரிக்கும் சிவகுமாருக்கும் வீட்டில் இருப்பே கொள்ளவில்லை. கொட்டிலுக்கும் முள்ளுக்குமாக அலைந்து கொண்டிருந்தார்கள். காமுவின் தீனமான குரலை கேட்ட சுந்தரி, ஆதி, இன்னும் எவ்வளவு நாளிகையாகும் என்று கேட்டாள். அம்மா, சீமக்கன்று இல்லைங்களா, அதுதான் கொஞ்சம் சிரமப்படுதுங்க, பகலுக்குள்ள போட்டுவிடும் என்றான். நேரம் ஆக பசுவும் கன்றுமாக பிரதட்சணம் செய்ய குழந்தையுடன் கொட்டிலின் அருகிலேயே வந்து நின்றுவிட்டாள். மனிதர்களை கண்ட கூச்சத்தாலும் வேதனையாலும் பசு தவித்து கொண்டு இருந்தது. ஆயிற்று. ஆதி பரபரப்புடன் வேலையிலே முனைந்தான். சிவகுமாரும் கன்றை காண்பதற்காக ஓடோடி வந்தான். ஆதி உதட்டை பிதுக்கியதை கண்டதும் சுந்தரி, என்ன ஆதி, காமுவுக்கு என்ன என்று பதறினாள். காமுவுக்கு ஒன்றுமில்லைங்க, கன்றுதான் சேங்கன்றாக போச்சு என்றான் ஏமாற்ற குரலில். சிவகுமாருக்கும் இது பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. எந்த கன்றானால் என்ன, காமு நல்லபடியாக இருந்தால் நமக்கு சரிதான் என்றாள் சுந்தரி. ஒரு வாரம் ஆகியது. காலை பால் கறக்க வந்த ஆதி தயங்கி தயங்கி சிவகுமாரின் அறை வாசலில் வந்து நின்றான். சிவகுமாருக்கு காமு சேங்கன்றாக ஈன்றதில் ஏற்பட்ட ஏமாற்றம் இன்னும் தணிந்த பாடியில்லை. சாமி. என்ன ஆதி? ஒரு விஷயம், கோபித்து கொள்ளாம இருந்தீங்கன்னா சொல்றேன். சொல்லு. நம்ம காமுவோட கூடவே சினையா இருந்த கோடி வீட்டு பசுவும் நேத்து கண்ணு போட்டுதுங்க. ஆனால் அதுவும் சேங்கன்று தாங்க என்று ஆதி முடிப்பதற்குள் சிவகுமார், என் ராசியிலேயே பிறந்து இருக்கிறாராக்கும் அந்த ஐயரும் என்றான். அவன் பேசிய தோரணையில் கொஞ்சம் தைரியம் அடைந்த ஆதி, சாமி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த ஐயா கன்று குட்டிய விலைக்கு வந்தா விற்றுவிடச் சொன்னாருங்க. 2 கன்றுகளையும் ஜோடியாக விற்றால் கொஞ்சம் கூடுதலாக கூட கேட்கலாமுங்க என்று இழுத்தான் ஆதி. அவனுக்கு இந்த வியாபாரம் செய்தால் கமிஷன் கிடைக்குமே.
கன்றை விற்று விடுவதா? ஒரு கணம் யோசித்த சிவகுமார், ஏனாதி, கன்று இல்லாமல் பசு பால் கறக்காதே என்றான். அதுக்கென்னங்க, நான் ஒரு கண்ணுக்குட்டி பண்ணி கொண்டாந்துடுறேன் என்றான். தான் வந்த காரியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன். பசுவையும் கன்றையும் பிரிக்க மனம் இல்லாவிட்டாலும் பணத்தாசை சிவகுமாரையும் பற்றி கொண்டது. எனவே அரை குறையாக சம்மதித்து விட்டான். மாலை கையிலே வைக்கோல் கன்றுடன் வந்தான் ஆதி. காரணம் தெரியாத சுந்தரி, எதற்கு அந்த பொம்மை கன்று குட்டி என்று கேட்டாள். சிவகுமாரே தீர்மானமான குரலில் கன்றை விற்கப் போவதை பற்றி கூறினான். சுந்தரி எவ்வளவு மன்றாடியும் சிவகுமார் பிடிவாதமாக இருந்து விட்டான். ஆதியும் 2 நாட்களில் பசு மறந்துவிடும் என்று சமாதானம் சொன்னான். கொட்டிலை விட்டு கன்றை அவிழ்த்து கொண்டு போனதும் கன்றும் பசுவும் கதறிய கதறலை கேட்ட சுந்தரி ஓவென்று வாய் விட்டே அழுதுவிட்டாள். காமு அன்று முதல் ஆகாரமே எடுக்காமல் கத்திக்கொண்டே இருந்தது. ஆம், அன்று இரவுதான் கண்ணனுக்கும் ஜுரம் கண்டது. பசுவின் சாபத்தால் தன்னை விட்டு கண்ணன் பிரிந்து போய்விடுவானோ? அடி வயிற்றிலிருந்து ஏதோ ஒன்று மேலே எழும்பி நெஞ்சை அடைப்பது போல இருந்தது. மாலை 4 மணி. இன்னும் 14 மணி நேரம் நல்லபடியாக போக வேண்டும். அம்மா! ஆதியின் குரல் கேட்டு சிந்தனை கலைந்து என்ன என்பதற்கு அடையாளமாக அவனை பார்த்தாள். காமு மடி நிறைய பாலை வச்சுக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணுதம்மா, கிட்டக்க போனா உதைக்குது என்றான் ஆதி. ஒரு வாரமாக குழந்தை படுத்து விட்டதால் அந்த கவலையில் அவள் காமுவை பார்க்க போகவே இல்லை. ஆதி சொன்னதும் சோர்ந்து கிடக்கும் தன் குழந்தையை ஒருமுறை பார்த்துவிட்டு மெல்ல எழுந்து கொட்டிலுக்கு சென்றாள். அம்மா! சுந்தரியை கண்டவுடன் உடல் குலுங்க கத்தியது காமு. காமுவின் பரிதாபகரமான குரலை கேட்டதும் நெஞ்சிலே துக்கம் அடைக்க அதன் அருகிலே போனாள். தீனி எடுக்காததாலும் கன்றின் பிரிவாலும் அதன் நீண்ட பெரிய உடம்பு எலும்பு கூடாகி இருந்தது. அருகில் வந்த சுந்தரியை நீர் பெருக்கும் கண்களுடன் அண்ணாந்து பார்த்தது. பிறகு மூலையிலே கிடக்கும் வைக்கோல் கன்றையும் பார்த்து கண்ணீர் பெருக்கியது. அதன் பார்வை தன் குறையை சுந்தரியிடம் முறையிடுவது போல இருந்தது. மனுவிடம் நீதி கோரிய பசுவுக்கு மனு தீர்ப்பளித்தது போல சுந்தரிக்கும் விதி தீர்ப்பளித்து விடுமோ? நெஞ்சம் பதற குழந்தையின் அருகிலே ஓடி வந்தாள். சிலையாக அமர்ந்து விட்டாள். ஜுர வேகத்தினால் லேசாக வாய் திறந்தபடி கிடந்தது குழந்தை. மழலை பேசும் கொவ்வை கனி செவ்வாய் வறண்டு தோல் உரிந்து இருந்தது. கண்ணன் மழலை சொல்லால் அம்மா என்று அழைப்பதாக தோன்றியது சுந்தரிக்கு. குழந்தையை ஊன்று கவனித்தாள். அம்மா! கண்ணன் கூப்பிடவில்லை. கூப்பிட்டது யாரு? மறுபடியும் ஒரு ஒலி. இப்போது அம்மா என்று அல்ல, அம்மே கன்றின் குரல். மேலும் மேலும் அதே ஒலி விஸ்வரூபம் எடுத்தது. உள்ளத்திலே எதிரொலிக்கும் அந்த குரல் அவள் பயத்தை பன்மடங்காக்கியது. பிரம்மை பிடித்த கண்களுடன் கண்ணனை உற்று நோக்கினாள். கண்ணன் முகத்தினூடே கன்றின் முகம் தோன்றியது. தன்னிலை மறந்து தடாலென விழுந்து விட்டாள். மருந்து வாங்கி வர சென்று இருந்த சிவகுமார் வீட்டின் அருகில் வரும்போது ஊரிலிருந்து வந்த சுந்தரியின் பெற்றோரும் வண்டியிலிருந்து இறங்கி வந்தனர். சுந்தரி! சிவகுமாரின் குரலுக்கு பதில் ஒன்றும் வராததால் பீதி படர்ந்த முகத்துடன் எல்லோருமே உள்ளே விரைந்து சென்றனர். கட்டிலின் அருகிலே அலங்கோலமாக விழுந்து கிடக்கும் சுந்தரியை கண்டவுடன் பாய்ந்து சென்று பெண்ணை மடியிலே கிடத்தி கொண்டு முகத்திலே நீரை தெளித்தாள் பார்வதி. மயக்கம் தெளிந்த சுந்தரி தாயாரை கண்டவுடன் அம்மா என்று அலறி துக்கம் தொண்டையை அடைக்க கண்ணன் இருந்த பக்கம் கையை நீட்டியவாறு திரும்பினாள். சிவகுமார் கவலையே உருவாக மனைவியை பார்த்த வண்ணம் கைகளை பிசைந்தவாறு நின்று கொண்டே இருந்தான். போங்க, இங்க நிற்காதீங்க. நீங்க இங்க இருந்தா காமுவையும் கன்றுவையும் பிரித்தாற் போல என்னையும் கண்ணனையும் நீங்க பிரித்து விடுவீர்கள் திணறினாள். வெறி பிடித்தவள் போல கத்திவிட்டு மறுபடியும் மயங்கி விழுந்தாள் சுந்தரி. விவரம் புரியாத பரசுராமனும் பார்வதியும் பயத்துடன் சிவகுமாரை நோக்கினார்கள். திகிலுடன் நின்று கொண்டிருந்த சிவகுமார் காமு சேங்கன்று ஈன்றதையும் தான் அதை விற்றுவிட்டதையும் பரபரப்புடன் சொன்னான். இதை கேட்ட பார்வதி, இளம் கன்றை இவ்வளவு சீக்கிரத்தில் தாயிடமிருந்து பிரிக்கலாமோ? நாம என்ன பால் விற்று வியாபாரம் செய்பவர்களா? சென்ற முறை வந்தபோதே காமுவை பார்த்தேன். அது ஆட்டு ஈத்து மாடு. மறுபடியும் சீக்கிரத்தில் சினையாகிவிடும். அப்போது இதை விற்று விடலாமே என்று அங்கலாய்த்தாள். அடுத்த நிமிடம் அங்கு நிற்காமல் வெளியில் ஓடினான் சிவகுமார். இரவு 8 மணி. சுந்தரி, கன்றை கொண்டு வந்து விட்டேன் என்று கூவிக்கொண்டே உள்ளே ஓடி வந்தான் சிவகுமார். சுந்தரி உட்பட எல்லோருமே பரபரப்பாக தோட்டத்துக்கு ஓடினர். வாசல் படிகளை ஒரே தாண்டாக தாண்டி கொண்டு துள்ளி குதித்து கொட்டிலுக்கு ஓடியது கன்று. தாயின் மடியை ருசித்தவாறு வாலை ஆட்டியது. தன் கன்றை திரும்பவும் கண்டுவிட்ட சந்தோஷத்தில் அதன் தேகமெங்கும் நக்கிக் கொடுக்க மெல்லிய ஹூங்காரம் செய்து கொண்டு கட்டுத்தறியில் இருந்தவாறே சுற்றி சுற்றி வந்தது காமு. இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு சிவகுமார் பிரமித்து நின்று விட்டான். சுந்தரியோ உணர்ச்சி பெருக்கால் விம்மி விம்மி அழுதே விட்டாள். மிஸ்டர் சிவகுமார், என்ன குழந்தை அருகிலே ஒருவரையும் காணோம்? டாக்டரின் குரலை கேட்டு எல்லோரும் உள்ளே வந்தனர். சிவகுமார், இப்போது குழந்தைக்கு ஜுரம் குறைந்திருக்கிறது. புரண்டும் படுக்கிறான். இனிமேல் பயமில்லை. இப்போது ஒரு ஊசி போடுகிறேன். இரவு இந்த மருந்தை நேரம் தவறாமல் கொடுத்து வாருங்கள். நாளை காலை ஜுரம் இறங்கிவிடும் என்று கூறினார் டாக்டர். மலை போல வரவிருந்த துக்கம் பனி போல மறைந்துவிட்ட ஆறுதலில் கண்ணனின் பிஞ்சு முகத்தை இரண்டு கைகளாலும் தடவி கொடுத்தாள் சுந்தரி.
அன்பானவர்களே, சுபாஷினி அவர்கள் எழுதிய கன்றின் குரல் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.